என்பதற்கு புகாரியில நெருப்புல போடப்பட்டவனை இப்படி சொல்லவில்லை. எப்படி இது எப்படி வருது? என்னை பற்றி இறைவன் தெரிந்திருக்கிறானே, அதனால் நான் கேட்க தேவையில்லைன்னு சொன்னார்னு வருது. அப்படி சொல்லாம எப்படி சொன்னாரா இப்ராஹிம் நபி? புகாரியில 4563வது Hadhees இல் இருக்கிறது. இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து நெருப்பில் தூக்கி போட கொள்ளும் பொழுது ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், அவன் தான் பொறுப்பேற்றுக் கொள்வதிலே நல்லவன் துவா செஞ்சிட்டார். அதன் அர்த்தம் அல்லாஹ் போதுமானவன் என்ன அர்த்தம்? அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான், வ நிஅமல் வக்கீல், பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் தான் சிறந்தவன். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பில் போடப்படும் சொன்னார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது புகாரில் இருக்குது, இதுக்கு மாற்றமா இருக்காது. அதுல என்ன இருக்குது? அவனுக்கு தெரியுமா நான் எது கேட்கணும் அப்படிங்கிறான்னு சொல்லி வருது. இதுல எப்படி வருதுன்னு கேட்டா, எனக்கு என் இறைவன் போதுமானவன், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வதில் ரொம்ப சிறந்தவன் என்று இப்ராஹிம் நபி சொன்னார்கள். ஹீன உல்கிய ஃபின்னார், நெருப்பில் போடப்படக்கூடிய நேரத்தில் இந்த வார்த்தையை சொன்னார். காலஹா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதே வார்த்தையை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்ப சொன்னார்கள் கேட்டா, ஹீன காலு இன்னன்னாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷௌஹும், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து எல்லாம் பயம் காட்டுறாங்க, பெரிய கூட்டம் திரண்டு வர்றாங்க, நீங்க போவாதீங்க, பயங்கரமான கூட்டமா வர்றாங்க உங்களை அழிக்கிறதுக்குன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதிரிகளுடைய பெரும் படையை காட்டி மிரட்டி பார்க்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், முன்ன காலை எடுத்து வச்சுக்கிட்டோம், இதுக்கப்புறம் பின்வாங்க மாட்டோம், எவ்வளவு பெரிய படம் வந்தாலும் சரிதான், எங்களுக்கு அல்லாஹ் போதும், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் என்று இப்ராஹிம் நபி நெருப்பில் போடப்படும் பொழுது இதே தான் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரியுடைய படைபலத்தை காட்டி எச்சரிக்கை செய்த பொழுது அப்ப திரும்பி போக மாட்டேன் என்பதற்கு இதைத்தான் சொன்னார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ராஹிம் நபி சொன்ன வார்த்தை என்னன்னு நமக்கு தெளிவா விளங்குது. இது சொல்லலே சொல்லல, நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லவில்லை, அல்லாஹ் எனக்கு போதும் என்று சொன்னார்கள். இது துவா தான். ஒருத்தன் கேட்கிறான், என்னப்பா என்ன கஷ்டப்பட்டு அல்லாட்ட கேட்கணும், அல்லாஹ் எனக்கு போதும் அல்லாட்ட கேட்கணும்னு அர்த்தம். பொறுப்பேற்றுக் கொள்வதில் அவன் சிறந்தவன் தான் கேட்டார்னு அர்த்தம், அடிமைத்தனத்தை ஒத்துக்கிட்டார்னு அர்த்தம். அப்ப கேட்பார் அவர். அதனால இப்ராஹிம் நபியுடைய கேரக்டர் பிரகாரமும் அவர் கேட்டிருப்பாருன்னு விளங்கிக்கிறோம். இது ஒரு பாயிண்ட் ஆச்சு. அடுத்து வந்து இந்த உணவு தேடுறதுக்கு வருவோம். அல்லாட்ட துவா செய்யறதுக்கு வந்துட்டாங்களா, உணவு தேட தேவையில்லை, அல்லாட்ட கேட்கவே கூடாது, விதியில என்ன எழுதியிருக்கோ அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி விதியை கணக்கு பண்றாங்க. என்ன அடிப்படையில் சொல்றாங்கன்னு கேட்டா, விதியில நமக்குள்ள ரிசுக்கு எழுதப்பட்டிருக்குமா இல்லையா? எழுதப்பட்டு இருக்கும். அப்ப அந்த ரிசுக்கு எழுதப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அந்த ரிசுக்கு நம்மள்ட்ட வந்து சேர்ந்துருமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் பண்றாங்க. இந்த கேள்வி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில இந்த கேள்வி அவங்கள்ட்ட கேட்கப்படுது. எப்படி கேட்கப்படுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள யாரா இருந்தாலும் அவருடைய நல்லவரா கெட்டவரா எல்லாமே இறைவனால் பதிவு செய்யப்பட்டு விடுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்பெல்லாம் நத்தக்கிலு அப்படின்னா நாங்க பாட்டுக்கு ஒண்ணும் செய்யாம சும்மா இருந்துடுறோமே, நல்லவன் இருந்தா நல்லவனா நடந்துட்டு போயிருவோம், கெட்டவன் இருந்தா அதுக்கு விதமா நடந்துருவோம். நாங்க ரிஸ்க் தனியா எடுக்கணும், தனியா எதுக்கு நாங்க முயற்சி எடுக்கணும், அது முயற்சி எடுக்காம விட்டுறலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏமலு, அதெல்லாம் செயல்படுங்க, விதி இருக்குங்கிற தனி விஷயம், நீ செயல்படத்தான் வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதியை அடிப்படையாக கொண்டு நம்பிக்கை கொண்டு நாங்கள் செயல்படாமல் இருக்கலாமே, அதான் ரிஸ்க்கு தான் எழுதிவிட்டாலும் நாங்கள் எதுக்கு சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, ஏமலு, விதி இருக்கிறது தனி, நீ செயல்படணும். விதி இல்லாட்டி எப்படி உழைப்பி அப்படி உழைக்கணும், பாடுபடணும், பொருளை திரட்டணும், நல்ல செய்யறதுக்கு முயற்சிக்கணும், தொழுவுறதுக்கு முயற்சி பண்ணணும், நோன்பு வைக்க முயற்சி பண்ணணும். நோன்பு வைக்கணும் நல்லா எழுதிருந்தா நோன்பு வச்சிருவேன், ஜக்காத்து கொடுக்கணும் இல்லை ஜக்காத்து கொடுத்துருன்னு பெட்டியை போட்டு வச்சுட்டு அப்படி கொடுப்பீங்க, அப்படி நடக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்டர் பண்ணியதாக புகாரியில் 4945, 4946, 4947, 4949, 6217, 6605, 7552 இதுல எல்லாம் வருது. போய் தேடுங்கன்றாங்க. விதி இருக்குது தனி, நீ தேடத்தான் வேணும், நீ உழைக்கத்தான் வேணும். விதியை நம்ப சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பத்தான் சொன்னாங்களே தவிர உன்னுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உழைக்கணும், பாடுபடணும், அது உனக்கு இருந்துட்டு போகுது, நீ பாட்டுக்கு இப்படி நடந்துக்க, இப்படி ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுற மாத்திரை இல்ல, மருந்து வைத்தியம் எல்லாம் பண்றோமே, இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய விதியை மாத்திருவோம். சஹாபாக்கள் கேட்கறாங்க, நோய் வந்தா மருந்து சாப்பிடுறோமே, ட்ரீட்மெண்ட் பண்றோமே, இதனால எல்லாம் அல்லாஹ் ஒரு விதி நோய் தீரக்கூடாதுன்னு எழுதி வச்சிருந்தான்னு வைங்க, இது போய் மாத்திருமோ அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ்வுடைய விதியை வந்து இந்த மாதிரி மாத்திருமா அப்படின்னு கேட்கறாங்க. ஹல் தருத்து மின் கதிரில்லாஹி ஷையா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கதிரை, அல்லாஹ்வுடைய விதியை மாற்றி அமைத்து விடுமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால ஹிய மின் கதிரில்லா, ஆனா அதுவும் அல்லாஹ்வுடைய விதி தான்ப்பா, இதை திண்டு குணமாகணும் அல்லாஹ்வுடைய விதி, திண்டு போ. குணமாகணும்னா இந்த மாத்திரையை தின்னது குணமாகணும்னு வச்சிருப்பான், போய் சாப்பிடுறியா மாத்திரைய, வைத்தியம் பண்றியா, அதுக்கு எப்படி கேட்கறியாங்கிறாங்க. அதுவும் அல்லாஹ்வுடைய விதி தான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மருத்துவத்தை பத்தி கேள்வி கேட்கும்போது இப்படி பதில் சொல்றாங்க. அது விதியை இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. நடந்து முடிந்த காரியத்தை விதியின் மீது நம்பிக்கை வைக்கணும். நடக்க இருக்கிற காரியத்தில் நீங்க வாட்டுக்கு விதி இல்லாட்டி எப்படி செயல்படும், அப்படி செயல்பட வேண்டியதான். எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால விதி நம்ம தெரிஞ்சு போச்சு, அது நம்ம மாற்ற இயலாது. நம்ம கைவசத்துக்கு ஒண்ணும் இல்லை. 10 நிமிஷத்துக்கு முந்தி செஞ்ச காரியத்தை இப்ப கரெக்ட் பண்ண இயலுமா? கரெக்ட் பண்ண இயலாது, முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன விஷயத்தை விதியில பழைய தூக்கி போட்டு போயிரு. முடிய வரவிருக்கிற காரியமா இருக்குமே ஆனால் நீ இல்லைன்னா எப்படி செயல்படும்? விதின்னு ஒண்ணு இல்லாட்டி என்ன செய்வ? உழைப்பில பாடுபடுவீல்ல, அதெல்லாம் செஞ்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். அது போக இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் திரட்டக்கூடாது, ரிசுக்கு தேடக்கூடாது, அல்லாஹ் நாடினது வரும், இப்படி ஒரு கூட்டத்தை உண்டாக்கி. ஆனா ஒரு வேடிக்கை பார்க்கணும், இப்படி உண்டாக்கணும் இந்த சூஃபி கூட்டம் எல்லாம் வியாபாரம் பண்ணுவதையும் தொழில் பண்ணுவதையும் தான் விமர்சிச்சாங்களே தவிர பிச்சை எடுத்து திங்கிறது ஓகே. அவங்களுக்கு சோறு எப்படி தின்னாங்க இந்த தறிக்கா வச்சுக்கிற ஆட்கள்லாம் வியாபாரம் பண்ணா பொருள் தரக்கூடாது, விவசாயம் பண்ணக்கூடாது, மூட்டுக்கு ஆளு அல்லா ரிசுக்கு தருவான். இப்படி சொல்லக்கூடிய இந்த சேகுமார்கள் இருக்காங்களே, இவங்க கணாத்து எங்க இருந்து ஓடுது? நினையா பொறுத்தவங்க கொட்டுமா?
இது ஓகே. இது பிச்சை வாங்கி திங்கிறான் பாருங்களேன். பிச்சை வாங்கி அவன் அப்படி என்ன செய்யணும் அவன்? அப்படி கூட அதெல்லாம் கிடையாது, நிறைய பேர் அப்படி இருக்க வேண்டியதானே. அப்ப யாசகம் வாங்கி திங்கிறது மட்டும் ஓகே, அதை எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்குறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? விதி அல்லாஹ் மேல தவக்கல் வைக்க சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆர்டர் பண்றான், காசை தேடு, பணத்தை தேடு, நல்லா உழைச்சி வா, பாடுபடுங்கிறான். எப்படி எல்லாம் சொல்றான்? உதாரணமா நம்ம கடல் வாணிகம் இன்னைக்கு பெரிய, இன்னைக்கு வந்து அது அந்த காலத்துல கடல் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்ல. ஆனா அல்லாஹ் அன்னைக்கு சொல்லி வச்சிருக்கோம், அன்னைக்கு ஆச்சரியப்படுறோம். அந்த காலத்துல கடல்ல பத்தி பெரிய அளவுல சம்பாதிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கடல் வாணிகம் வந்து அந்த சேது சமுத்திர திட்டம்லாம் வந்துச்சுன்னா இந்தியாவுடைய தலையெழுத்து அப்படி தலையில மாறுற அளவுக்கு ஆயிடுச்சுக்கிறோம். கடல் வாணிகம் அப்படி போயிட்டு இருக்கிறது, இப்ப கொண்டு வர போறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வஹுவல்லதி சகரல் பஹர, அவன் தான் கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். எதுக்கு தந்திருக்கிறான்னு கேட்டா, லி தாக்குலு மின்ஹு லஹமன் தரியா, அதிலே போய் நீங்கள் வந்து பசுமையான இறைச்சியை நீங்கள் உண்பதற்காக போய் மீனை போட்டு பிடிச்சி தின்னுட்டாங்கிறான். அதான் உன் வாயில வந்து விழுவாது. கடலை உனக்கு வசப்படுத்தி தந்திருக்க. எதுக்கு? கடல்ல நீ மிதக்கலாம், பிரயாணம் பண்ணலாம், உள்ளுக்கு மூழ்கி போகாம இருக்கலாம், அதுக்கு தகுந்த சாதனங்களை எல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன். கப்பல்ல போற, படகுல போற, நீர்மூழ்கி எடுக்கிற, இதெல்லாம் உனக்கு தந்திருக்கிறேன், தூண்டியை போட்டு பிடிக்கிற. இப்ப கடலை நான் உனக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறேன். எதுக்கு தந்திருக்கிறேன்? லி தாக்குலு மின்ஹு லஹமன் தரியா, பசுமையான இறைச்சின்னு அதுக்கு பேர் சொல்றான்ல. மீனுக்கு வந்து லஹமன் தரியாங்கிறான். பசுமையான இறைச்சியை நீங்கள் அதிலிருந்து சாப்பிடுவதற்காக வேண்டி நான் உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறேன். தஸ்தக்ருஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பசூனஹா, நீங்கள் அணிந்து கொள்வதற்கான ஆபரணங்களை கூட அதிலிருந்து நீங்கள் வெளிக்கொண்டு வருகிறீர்கள். நம்ம தான் உழைச்சு கொண்டு வர்றோம். கடல்ல வந்து பவளம் இருக்கிறது. பவளம் எப்படி இருக்கிறது? பவள பாறை தான். கடலுக்கு அடியில போனீங்கன்னா அது பாறையா, பவள பாறையா இருக்கும். அதை வெட்டிக்கிட்டு வந்து பவளம் திரும்பி சேப்பா இருக்கும்ல, அந்த காலத்துல கரசமணி எல்லாம் போடுவாங்க, தாலி கட்டுற ஆளுக்கு சிவப்பு சிவப்பா இருக்கும். அது பவளம்ங்கிறது. அந்த பவளம் என்பது கடலுக்கு அடியில் என்ன இருக்குது? அந்த பாறையை வெட்டி கொண்டு வந்து அதை வடிவமைத்து அதை நகையில் ஆபரணங்கள் என்ன செய்யறாங்க, போட்டுக் கொள்றாங்க. அப்படி நீங்கள் செய்கிறீர்கள். அதே மாதிரி முத்து கடல்ல தான் கிடைக்குது. கடல் ஆழ்கடல்ல மூழ்கி உயிரை பணையம் வைத்து பல ஆயிரம் அடிக்கு பல நூறு அடிகளுக்கு கீழே போய் அந்த சிப்பி எடுத்து கொண்டு வந்து அதை உடைச்சி அதுக்குள்ள உள்ள முத்தை என்ன செய்யறாங்க, ஆபரணங்களா எடுத்துக்கொள்றாங்க. அப்ப முத்து பவளம் மோரி பவளம் மாதிரியான ஆபரணங்கள் வந்து உங்களுக்கு அங்கிருந்து கிடைக்குதுங்க. இதெல்லாம் எப்படி அதான் வந்து வாசப்படி தட்டுமா, போய் எடுக்கணுமா? உழைக்கணும் தான் நல்லா சொல்றேன். கடலை உனக்கு வசப்படுத்தி தந்திருக்கேன், இதெல்லாம் எடுக்கிற அளவுக்கு உனக்கு முடியும் போனாங்கிறான்ல. அடே பவளப்பாறை 10,000 அடி கீழே இருக்கட்டும்டா, உனக்கு எடுக்க முடியும் போ. சிப்பிகள் வந்து முத்துக்களை வைத்திருக்கிற சிப்பிகள் 1000 அடிக்கு மேல கீழே கிடக்கட்டும், நீ போய் உன்னால எடுக்க முடியும் போ எடு அப்படிங்கிற அல்ல. அப்ப இந்த முத்து பவளம் போன்ற ஆபரணங்கள் எல்லாம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் போய் உழைத்து தேடி எடுத்துக்கொள்ளணும்னு சொல்றானே தவிர, உனக்கு எத்தனை முத்து வரணுமோ வீடு தேடி வந்து தட்டு வர கூரியர்ல வரும்டா சொல்றான்ல, அப்படி சொல்லல. இவங்க ஒண்ணு கணக்கு ஒண்ணு வழங்குறாங்க, வழங்க தெரியாம வழங்குறான் பாருங்களேன். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறோம் வந்து அதுக்கப்புறம் சொல்றான், ஒத்தரல் புல்கம் அவாகிற, இந்த கப்பல்கள் எல்லாம் தண்ணீரை கிழித்துக் கொண்டு செல்வதை நீர் காண்கிறீர். ஒளி தபுத்த பூமியின் பவலிகி, அல்லாஹ்வுடைய அருளை தேடுகிறீர்கள். கப்பல்ல ஏற்றி கொண்டாந்து நீங்க எல்லாம் அரபு நாட்டு குதிரைலாம் வந்து கப்பல்ல தான் வந்து இறங்குச்சுக்கிறானுவோ. அதுக்கு ஒரு ஒரு குதிரையில ஒரு கப்பலை ஏற்ற முடியும் அந்த காலத்து கப்பல்ல. இப்போ வந்து ஒரு ஊரை ஏத்தலாம், அது ஒரு விஷயம். அந்த காலத்துல கப்பலை என்ன செய்யலாம், ஒரு கப்பல்ல ஒரு குதிரை ஏத்திட்டு வருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் சரக்குகளை கொண்டு வந்து ஏற்றி இறக்குமதி பண்ணி, அதுக்காக மரக்காயிரம் பேர் நமக்கு மரக்கலாயிருந்து கடல் வாணிகம் செய்த காரணத்தினால நான் வந்திருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பொருளாதாரத்தை தேடுகிறீர்கள், தேடுவதற்கு உங்களுக்கு ஆக்கியிருக்கிறேன். இந்த கடலை வச பொதுவா தண்ணி நம்மளை மூழ்கடிச்சிடும், அது அதனுடைய தன்மை. அதை வெல்லக்கூடிய அளவுல உனக்கு ஒரு ஆற்றலை தந்திருக்கிறேன்னு கேட்டா அதன் வழியா தேடுவதற்கு.